இது கே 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 நம்ம குமரி, தென்னகத்தின் இரும்பு கோட்டை நம்ம ஊருல வள்ளுவன் வாழ்ந்த நம்ம குமரி, பெருமைய சொல்லி தீரிடா மக்கா.
Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா maths guide way to success guide பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்டர் ஒன் மட்டும் அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதில் கோ த்ரூ பண்ணி ப்ராப்ளம்ஸ் அண்ட் அதோட சொல்யூஷன்ஸ்லாம் வந்து பார்த்துக்கலாம். இது அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்துட்டு நாங்கள் சாப்டர் வைஸ் கைடு அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்துட்டு எங்கள் எல்லா வீடியோஸையும் ஃபாலோ பண்ணுனா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த கைடு இதெல்லாம் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சும்மா சாம்பிள் வீடியோ தான், அதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள். அடுத்த சப்ஜெக்ட் உங்களுக்கு என்ன வேணும்னு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Okay, bye.